பூண்டு சாகுபடி செய்து பயனடைந்த திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் தாலுக்கா மன்னவனூர் கிராம வேளாண்மையாளர் M. தனமுருகன் அவர்கள் தரும் யோசனைகள்.
என்னுடைய பேர் வந்து தனமுருகன். நாங்கள் எங்கள் தாத்தா காலத்திலேருந்து இங்கே விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் இந்த வெள்ளைப்பூண்டு, உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு இதெல்லாம் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். அதில் பிரதானமான பயிராக வெள்ளைப்பூண்டு, நம்ம கொடைக்கானல் மலைப்பூண்டு பண்ணிகிட்ருக்கோம். இது முன்னோர் காலத்திலேருந்து வழி வழியாக பண்ணிகிட்டு இருக்கிறதால இப்போ வந்து அதுக்கு புவிசார் குறியீடு கிடச்சிருக்கு. எங்களுக்கு மார்க்கெட் பண்ணுறதுல பெரிய சிரமங்கள் முன்னாடி இருந்துச்சு. இப்போது நம்ம கொடைக்கானல் ஆராய்ச்சி நிலையத்தோட உதவியோட நம்ம பூண்டு ஆராய்ச்சி நிலையம் புனே அங்கே போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்ததுக்கப்புறமா நாங்கள் மார்க்கெட் பண்ணுறதுல எல்லாம் கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்கு. இப்போ புதுசாக ஏற்றுமதி அந்த மாதிரியான சர்டிஃபிகேஷன்லாம் வாங்கி அதுக்கும் முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் பூண்டு விவசாயங்கிறது கொஞ்சம் அதிகப்படியான சிரமங்கள் தான் இருக்குது. மலைப்பாங்கான இடத்துல சின்ன அளவுக்கான இந்த படிக்கட்டு மாதிரியான அமைப்புகளில் தான் விவசாயம் பண்ண வேண்டியதாக இருக்குது. எல்லாமே நாங்கள் மெனுவலாக கையில் தான் வேலை செய்கிறோம். மாடு உழவு போட்டு சின்ன உபகரணங்களை வச்சு நடவு பண்ணுறோம். திரும்ப களை எடுக்கிறது, அதுக்கப்புறம் செடி எடுக்கிறது, அறுவடை பண்ணுறது. முதலாவது ஒவ்வொரு பூண்டாக அறுவடை பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனுடைய மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது, அதனுடைய பயன்பாடுகளும் அதிகமாக இருக்குது. நம்ம மக்களுக்கு விநியோகம் பண்ணுறதுல கொஞ்சம் சிரமம் இருந்தாலும் கூட தொடர்ந்து நாங்கள் பூண்டு விவசாயத்தை பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த பூண்டு விவசாயத்தில் மழை காலங்களாக இருக்கட்டும், வெயில் காலங்களாக இருக்கட்டும், சிரமங்கள் கூடுதலாக தான் இருக்குது. இயற்கையான முறையில் பண்ண வேண்டியதாகவும் இருக்குது. மாடுகள் வந்து வச்சு மேய்ச்சலுக்கு விடணும். இப்போது வனவிலங்குகளோட தொல்லை அதிகமானதுனால மாடு வளர்க்குறதுலையும் ரொம்ப சிரமம் இருக்குது. நம்ம மாட்டு சாணங்களை வச்சு உரமாக்கி ஃபெர்டிலைசர் உரங்களை வந்து அளவாக தான் உபயோகம் முடியுது, உபயோகம் பண்ண முடியுது. நாங்கள் வாய்க்கால் பாசனம்னு பார்த்துட்டிங்கன்னா மேலே குளங்கள் இருக்குது, ஆறு இருக்குது. அந்த ஆறுகள்லேருந்து கொண்டு வந்து தான் இந்த வாய்க்கால் பாசன முறைகள்லாம் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் விவசாயம் பண்ணுறது பூண்டு வந்து ஒரு ஏக்கரில் பண்ணியிருக்கோம். மொத்தம் பூண்டு வந்து ஒரு வருடத்திற்கு இரண்டு போகம் பண்ணுவோம். ஒன்று வந்து நவம்பர் டிசம்பரில், அப்புறமா ஜூ ஜூன் ஜூலையில் ரெண்டு போகங்கள் பண்ணுவோம். அப்போ ஒரு ஏக்கரு, இந்த ஜூன் ஜூலையில் வந்து ரெண்டு ஏக்கர் வரைக்கும் பண்ணுவோம். நாங்கள் எஃப்யூஓவில் ஒரு இயக்குனராக இருக்கேன். எங்கள் எஃப்யூஓவில் வந்து எழுநூற்றி இருபது பங்குதாரர்கள் இருக்காங்க. அவங்களுமே முழுமை முழுமையாக விவசாயம் மட்டுமே பார்க்குறாங்க. இந்த பூண்டு தொழில் தான் பிரதானமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பூண்டுக்கு வந்து புவிசார் குறி குறியீடு கிடைச்சிருக்கு. இன்னொன்று அரசாங்கம் அதுக்கு ஒரு கவனம் செலுத்தி இந்த பூண்டு சந்தைப்படுத்துதலுக்கு பேர் உதவியாக இருக்கணும். அப்புறம் இந்த க தண்ணீர்லாம் கொண்டு வரதுக்கு, வனத்துலேருந்து கொண்டு வரதுக்கு பெரிய சிரமங்களாக இருக்குது. அதுவும் வந்து பராமரிப்பு அது இதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் க சிரமமாக இருக்குது. அதுக்கும் வந்து கொஞ்சம் அந்த தண்ணீர் பாசனமெல்லாம் எளிமையாக்குனா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எங்கள் உற்பத்தியாளர்கள் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் இந்த உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு அந்த மாதிரியான விவசாயங்களும் கூட பண்ணுறோம். ஒரு வருடத்திற்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரத்தி இரநூறு ஹெக்டேர் வரைக்கும் பூண்டு விவசாயம் நடக்குது. இதில் மலைப்பூண்டு விவசாயம் ஆயிரத்தி இரநூறு ஹெக்டேரு. அப்புறம் நம்ம விதைக்காக மற்ற மா மாவ மாநிலங்களுக்கு விதைக்காக உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம். ஊட்டி அண்ட் கொடைக்கானல் ரெண்டு இதில் இருந்தோம். அது பெருமளவுக்கு இந்த ஏப்ரல் மாதங்களில் நடவு பண்ணி ஜூன் ஜூலையில் அறுவடை பண்ணி அங்கே உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், ஹரியானா போன்ற மாநிலங்களுக்கு விதைக்காக கொடுக்குறோம் விதைக்காக கொடுக்குறோம். அந்த சந்தைப்படுத்தலுமே கூட நம்ம விவசாயிகள், அந்த விவசாயிகளும் இந்த விவசாயிகளும் நேரடியாக விற்பனை பண்ண அளவுக்கு ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும். பூண்டு அதிகமாக நாங்கள் எங்கள் விவசாயிகளுக்குள்ளேயே அதிகமான நடவு பண்ணி உற்பத்திகள் அதிகமாகும் நேரங்களில் விலை குறைவு வந்து அதிகமாகுது. இதில் மதிப்பு கூட்டல் அப்படின்றதுக்காக இந்த பயிற்சிகள்லாம் வந்து ஒரு சில விவசாயிகள் நாங்கள் பயிற்சி போயிருக்கோம். இன்னும் பல விவசாயிகளை அந்த பயிற்சிகள் கொடுத்து இந்த மதிப்பு கூட்டலுக்கு வந்து எங்களை தயார்படுத்திக்கிட்டு இருக்கோம். இப்போது க நம்ம க கொடைக்கானல் மலைன்றது சுற்றுலாவை மையப்படுத்தியே தான் போயிட்டுருக்கு இப்போ வருங்காலங்களில். அதுபோல் நம்ம விவசாயத்தோடு சேர்ந்த ஒரு சுற்றுலா இருந்துச்சுன்னா விவசாயிகளுக்கு ஒரு கூடுதல் வருமானம் வரும். விவசாயத்தையும் பார்த்துக்கிட்டு சுற்றுலாவையும் பார்த்துக்கலாம். அது அரசாங்கம், மத்திய மாநில அரசுகள் வந்து இதில் ஒரு கவனம் செலுத்தி அனுமதி வழங்கி கொடுக்கணுங்கிறது எங்களுடைய கோரிக்கையாக இருக்குது.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் எம் தனமுருகன் அவர்களை பூஜ்ஜியம் ஏழு எட்டு ஆறு எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்று ஏழு ஒன்று எட்டு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.